இன்னைக்கு தான் பெருமாள்
அழகா இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது போந்தை கிராமம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போந்தை கிராமத்துல பஜனை கோயில பெருமாள் இருக்கிறாரு. பெருமாள் முருகர் ச- முருகர் இங்கே தான் இருக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தா எங்க பெருமாள் ரொம்ப அலங்காரம் ச- அழகா இருக்க, ரொம்ப அழகா இருக்கிறாரு. சுத்தி பொண்ணு போல இருக்குது, அவ்வளோ அழகா இருக்கிறாரு. அதான் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு எடுத்திருக்கோம். இங்க பாருங்க, சொர்க்கவாசல் அப்படியே திறந்துருக்குது. வரவங்க வரலாம். இப்ப மூடிட்டு இருக்காங்க. வந்து வர வ- அஹ் என்ன- வரவங்க வரலாம், பார்க்கலாம் சாமியை. இதை பாருங்க, கருட ஆழ்வார் இவர் தான் கருட ஆழ்வார். பெருமாள் அவ்வளோ அழகா இருக்காரு இன்னைக்கு. ராஜ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கிரீடெல்லாம் வச்சு துளசி மாலை போட்டு, நல்லா துளசி மாலை ரெண்டு துளசி மாலை போட்டு, பெரிய மாலை போட்டு. இதான் பஜனை கோயில், பெருமாள் கோயிலுங்க. வரவங்க வரலாம். சாமியுடைய அருள், பெ- பெருமாளோட அருளை பெறவங்க பெறலாம். வந்து வந்துட்டேன் நிற்க. ஒரு கிருஷ்ண பகவான். இதுதான் ஊர்வலமா எடுத்து. ஆஹ் முருகர் இவரு. பக்கத்துலயே முருகர் சாமியும் வச்சிருக்காங்க. முருகருக்கு மயில் வாகனம் இருக்கு. மயில் வாகனம் அந்த கு- முருகர் இருக்காரு. கந்த பெருமாள், சரவண பெருமாள், ஆறுமுக பெருமாள், முருகர் சிலை. இதுதான் ஊர்வலமா எடுத்துட்டு வருவாங்க இந்த பெருமை, இந்த ச- கந்த வேலை முருகரை. அப்படியே வந்தோம்னா இங்க வந்து கருடாழ்வார் இருப்பாரு. பெரிய கருடாழ்வார். கருடா இது இது மேலதான் வந்து கிருஷ்ணரை வச்சு ஊர்கோலமா எடுத்துட்டு வருவாங்க. பெருமாள் வெளியே வரும்போது, உலா வரும்போது, ஊரை சுத்தி பார்க்க உலா வரும்போது இந்த வாகனத்து மேலதான் ஏறி வருவாரு ஐயா. ரொம்ப சிறப்பா இருக்கும். வேண்டதெல்லாம் நடக்கும். வந்து பெருமாள் கிட்ட வந்து வேண்ட ஏதாவது வேண்டுதல் வச்சீங்கன்னா அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பெருமாள். எல்லாரும் வந்து பாருங்க. ஒரு டைம் வந்து எல்லாரும் தரிசிச்சுட்டு போங்க சாமியை வந்து. பெருமாளை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணா கோடி கண்ணு தேவைப்படும். அந்த அளவுக்கு அழகா இருப்பாரு. நினைச்சதெல்லாம் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாரு. நேர்ல வந்து பேசாத குறைதான் சாமி.
ஏ சிவகுமாரா, ஹாய், வரமாட்டாங்க.
என்னவா இவங்க துர்கா தேவி அம்மா, துர்க்கை அம்மா இருக்காங்க.
பெருமாளை.
துர்க்கை அம்மாவுக்கு வந்து இந்த ஈவினிங் அந்த தெரியல எனக்கு சரியா, வெள்ளிக்கிழமை வந்து விளக்கெல்லாம் போடுவாங்க இ- மாலை நேரத்துல. துர்கா தேவி அம்மா.